Hi friends, A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இது பத்து ரூபாய் நாணயம், reserve bank of India, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு டு ரெண்டாயிரத்தி பத்து. இந்திய ரிசர்வ் வங்கியின் பிளாட்டினம் விழாவை குறிக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு டு ரெண்டாயிரத்தி பத்து பத்து ரூபாய் நாணயம் ஒரு இரு உலோக நாணயம். அலுமினியம் வெண்கல வளையத்தில் செம்பு நிக்கல் மையம். இதன் மதிப்பு பொதுவாக நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது முதல் முந்நூறு வரை இருக்கும். சில ஆன்லைன் சில்லறை விற்பனையாளர்கள் இதை நூற்றி தொண்ணூத்தொம்போதுக்கு வழங்குகிறார்கள். மற்றவர்கள் இதை இரநூத்தி ஐம்பது அல்லது முந்நூறுக்கு பட்டியலிடுகிறார்கள். பின்புறம் அசோக முத்திரையுடன் பத்து ரூபாய் என்றும் ருபீஸ் இந்தியா என்று ஆங்கிலத்திலும் ஹிந்தியிலும் எழுதியிருக்கும். இந்த நாணயம் நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால், அதாவது புத்தம் புதிதாக முதலில் தயாரிக்கப்பட்ட நாணயம் போல் புத்தம் புதிதாக இருந்தால் முந்நூறு ரூபாய் வரை விலை போகும். எங்களுடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.